சரணம் சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. நெய் போல் உருகும் கருணையின் வடிவிற்கு செய்தோம் நெய் அபிஷேகம்.
ரெண்டு பேர் பாடுவாங்க, அப்புறம்
நெய் போல் உருகும் கருணையின் வடிவிற்கு செய்வோம் நெய் அபிஷேகம். பொய்யின்றி மெய்யோடு அவன் பதம் பணிந்தால் கெட்டிடுமே உயர் மோட்சம். பொய்யின்றி மெய்யோடு அவன் பதம் பணிந்தால் கெட்டிடுமே உயர் மோட்சம். கெட்டிடுமே உயர் மோட்சம். கெட்டிடுமே உயர் மோட்சம். சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. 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 சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
மோகினி தந்த மன மோகனனி மாமலையில் சிரிக்கின்ற மாணிக்கமே. மோகினி தந்த மன மோகனனி மாமலையில் சிரிக்கின்ற மாணிக்கமே. ஐயப்பா மோகினி தந்த மன மோகனனி மாமலையில் சிரிக்கின்ற மாணிக்கமே. மோகினி தந்த மன மோகனனி மாமலையில் சிரிக்கின்ற மாணிக்கமே. மாதவத்தோர் வழங்கிடும் மங்களம் நீயே, மகிழ்ச்சியாக சாவம் தீர்த்த மன்மகனியே, மனமுருகு சரணம் போதும் மர்வனியே. மாதா பிதா குரு தெய்வம் எல்லாம் நீதானே, மாதா பிதா குரு தெய்வம் எல்லாம் நீதானே. மோகினி தந்த மன மோகனனி மாமலையில் சிரிக்கின்ற மாணிக்கமே. மோகினி தந்த மன மோகனனி மாமலையில் சிரிக்கின்ற மாணிக்கமே. மா மழலையாக பம்பையில் பிறந்தவன் நீயே, மகிமையோடு பந்தனத்தில் வளர்ந்தவன் நீயே, அரண்மனைக்கு புலியும் மீது வருபவன் நீயே, அம்மாவின் நூல் தீர்த்து வைக்க ஆண்டவன் நீயே, ஐயப்பா அம்மாவின் நூல் தீர்த்து வைக்க ஆண்டவன் நீயே. மோகினி தந்த மன மோகன நீ, மாமலையில் சிரிக்கின்ற மாணிக்கமீ. மோகினி தந்த மன மோகன நீ, மாமலையில் சிரிக்கின்ற மாணிக்கமீ. கரை காண முடியாத தெய்வம் நீதானே, கலியுகத்தை கண்கண்ட தெய்வம் நீதானே, ஒருமணியாய் முன்னினே ஒழுகின்றாயே, உள்ளாமலம் நீயாயினம் முழுதுதுனாலே ஐயப்பா உள்ளாமலம் நீயாயினம் முழுதுதுனாலே. மோகினி தந்த மன மோகன நீ, மாமலையில் சிரிக்கின்ற மாணிக்கமீ. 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 மோகினி தந்த மனமோகன நீ, மாமலையில் சிரிக்கின்ற மாணிக்கமீ. மோகினி தந்த மனமோகன நீ, மாமலையில் சிரிக்கின்ற மாணிக்கமீ. மோகினி தந்த மனமோகன நீ, மாமலையில் சிரிக்கின்ற மாணிக்கமீ. சுவாமியே சர சரணமையப்பா.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
பழனியப்பா ஞான பழனியப்பா, சமஞான பழனியப்பா. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு, உற்றார் பெற்றாலும் உண்டு, தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமுண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாளாத பாசம் உண்டு.
சாமி.
உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வையின் தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது இனம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, மாறுவது மனம் சேர்வது இனம் தெரியாத முருகனானி. எருமையிலேறு ஈசனிடம் நாடு, எருமையிலேடு ஈசனிடம் நாடு, இன்முகம் கேட்டவாணி ஏற்றுக்கொள்வாய் கூட்டிச் செல்கிறேன் என்னுடன் ஓடிவாணி.
என்னுடன் ஓடிவானே.
சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
பிரியனே பதினெட்டாம் படி அதிபதியே அள்ளி மலர் வாசமது எங்கே மணக்குது?
சரணமையப்பா. சரணமையப்பா.
அள்ளிமல வாசமது எங்கே மணக்குது?
பாடுறது கற்பூரம் ஆடுறது அப்புறம் பாட்டு பாடு.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஆனந்தகர கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
சுவாமியே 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 பதினெட்டாம் படிகளே பதினெட்டாம் படிகளே பதினெட்டாம் படிகளே ரட்சிக்கும் பகவானே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ரட்சிக்கும் பகவானே ரட்சிக்கும் பகவானே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சாமிமார்கள்லாம் முட்டி போட்டீங்கன்னா பதினெட்டாம் படி பாடிடலாம். சுவாமியே ஹரிஹர சுதனே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ரட்சிக்கும் பகவானே சுவாமியே கோவில் அரசே கற்பூர ஜோதியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சரணமில்லையப்பா. ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா.
திருப்படி பதினெட்டும் செலுத்தினோம் ஐயப்பா.
சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. திருப்படி பதினெட்டு செலுத்தினோம் ஐயப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. பதினொன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. திருப்படி பதினெட்டும் செலுத்திடும் ஐயப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா.
சுவாமி இல்லாத
ஒரு சரணமில்லையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. சரணமையப்பா.
பொண்ணு பதினெட்டாம் படிகளே சுவாமியே
சரணமையப்பா.
அறிந்தும் அறியாமலும்
தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் காத்தருள வேண்டும். சத்வோம் ஸ்ரீ சத்தியமாய பொன்னு பதினெட்டாம் படி மேல் வாழும் வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்ப
சரணமையப்ப சரணமையப்ப சுவாமியே சரணமையப்ப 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 சுவாமியே. கோயில் அரசனுக்கும் சரணமையப்ப சுவாமியே சரணமையப்ப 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 சுவாமியே. சரணமையப்ப சுவாமியே சரணமையப்ப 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 சுவாமியே. பாலகனுக்கும் சரணமையப்ப சுவாமியே சரணமையப்ப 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 சுவாமியே.
சுவாமியே சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா.
மெய்யன்பர்களே, இது ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய இந்த வைபவத்திலே ஐயப்ப சேவா சமிதி செவ்வாப்பேட்டை இன்றைய தினம் மிக உன்னதமான முறையில் எல்லாரும் இருந்து இதை நடத்தி கொடுத்தேன். நீ காலையில் இருந்த நிலைமைக்கு இது எப்படி நடக்கப்படுதுன்னு நினைப்பேன் ஆக்சுவலாக. ஆனால் பகவான் கூட இருக்காருங்கிறதுக்கு இந்த படி பூஜை கரெக்டான ஒரு சாட்சி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், போன ஆண்டு ஆறு கோடி
கொஞ்சம் முன்னேண்டி வந்துருங்க.
கோசாலையை பற்றி சொன்ன ஏற்கனவே கோசாலை முடிஞ்சு போன ஆண்டு நவம்பர் பதினாறாம் தேதி கோசாலை ஓப்பன் பண்ணி பசுமாடெல்லாம் அங்கே கொண்டு சேர்த்தாச்சு. முப்பத்தி ஆறு பசுமாடு இருக்கு. நாற்பது மாடு கட்டக்கூடிய அளவுக்கு பசு கோசாலை கட்டியிருக்கு.
न्यायेन मार्गेण मही महिषाः गोब्राह्मणेभ्यो नमस्ते नित्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु।
இப்போ முப்பத்தாறு மாடு இருக்கு. அதே நேரத்தில்
काले वर्षतु पर्जन्यः पृथिवी सस्यशालिनी शेषोऽयं स्वब्रैनो ब्राह्मणाः निर्भयाः पुत्राः पुत्रः
ஒரு வேத பாடசாலை நடந்துருக்கு. ஒரு ஏழு குழந்தைகள் படிக்கிறது. வேதம் முக்கியம். இன்னைக்கு இந்த பூஜை நடக்குன்னா வேதம் படிச்சிருந்தா தானே இது பண்ண முடியும்.
जीवन्तु शरदां शतं नरेरप्रभावरप्रभुर्मङ्गलाक्षेमो नमः।
அதனால அதுவும் முக்கியம். ஏன்னா அதே நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்னோம், ஒரு முப்பத்தாறு அடி அளவில் இங்கே ஆஞ்சநேயர் பெருமாள் அந்த இடத்துல வரப்போறார்.
वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। चक्रपाणि पूजा
அது சாங்ஷன் ஆயிடுத்து.
न्यूनं सम्पूर्णतां व्याधि
இந்த சூழ்நிலையில நான் திருவண்ணாமலை போயிட்டு வந்தேன். முந்த நாள் திங்கட்கிழமை கையெழுத்து போட்டு அவங்க வந்து கிண்டி ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. என்ன அடுத்த திங்கட்கிழமைக்கு அங்கே வர சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுதா உங்களுக்கு? அதனுடைய டோட்டல் எஸ்டிமேட்டு பத்து கோடி ரூபாய். முதல்ல ஆறு கோடின்னு முதல்ல அனௌன்ஸ் பண்ணினோம். ஆனால் விலைவாசி கிட்டக்க போகும்போது வரும்னு பார்க்கும்போது அது ஆறு கோடியில் முடியும்னு தோணலை எனக்கு. ஆகையினால அதை பத்து கோடின்னு சொல்லியிருக்கு. இந்த பத்து கோடியில் பன்னிரெண்டு லட்சம் ரூபா வசூல் ஆயிடுச்சு. நரசு சாரதி செட்டியார் அவர்கள் முதல் முதலாக பத்து லட்சம் ரூபாயை கிருஷ்ணபிரேமி அண்ணா கையில் கொடுத்து இந்த ஆஞ்சநேயர்னு சொன்ன உடனே அவர் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார். பரநூறுலேயே வந்து கொடுத்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு லட்சம் அரை லட்சம் அப்படின்னு சொல்லி ஒரு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் சிட்டி யூனியன் பேங்கில் போட்டு வச்சுருக்கோம். எங்களுக்கு இன்னும் விலைவாசி ஏற்றம். இந்த சுவாமிக்கு சுவாமி மட்டும் வச்சா போறாத, அவருக்கு சாப்பாடு போடணுமே இல்லையா? அவ்வளோ முப்பத்தாறு அடி வச்சாச்சுன்னா அதுக்கு தகுந்தோடு பிரசாதம் ரெடி பண்ணி சாப்பாடு போடணும். அப்படி இருக்கிறதுனால அது பத்து கோடின்று ஏற்கனவே விட்டர்தாஸ் மகாராஜ் இருக்கும்போது அனௌன்ஸ் பண்ணினோம். அதில் அவாவா சக்திக்கு தகுந்தபடி கொடுக்கும். எல்லாருமே நிறைய செய்துன்னு இருக்காங்க. உங்களுக்கு செவ்வாய்ப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா அமோகமாக நடந்துருக்கேன்னா அந்த மாதிரி பகவானும் நிறைய கொடுத்துட்டு இருக்கா பிசினஸில், அவளும் இருந்து நல்ல விதமாக பண்ணிட்டு இருக்கா, சந்தோஷம். அதே நேரத்தில் அந்த பங்கு இங்கேயும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா எல்லாருடைய பங்கு இருக்கணுன்றோம். நம்ம இங்கே கமிட்டியில் இருக்கிறவாட்ட ஒரு பத்து பேர்கிட்ட சொன்னால் அந்த பத்து கோடியை கொடுக்கக்கூடிய வசதி உள்ளவங்க இருக்காங்க சேலத்தில். ஏன்னா நான் அதை விரும்பலை. அவாவா தரதை வாங்கிக்கணுன்ட்டு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரூபாய் இப்போவே நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாய். ஒரு லட்சம் பேருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். முதல்ல எத்தனை பேருக்கு? அந்த குடும்பத்தில் அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு பேரும் கொடுக்கலாம். புரிஞ்சா உங்களுக்கு? வசதி உள்ளவங்க. வசதி இல்லாதவங்க குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த கணக்கு வச்சுருக்கோம். அதில் இப்போவே சேர்த்துன்னு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் இங்கே பிரதிஷ்டை கட்டாயம் நடக்கும். அதுக்குண்டான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த விழா முடிஞ்ச உடனே நாங்கள் இதை பாலாலயமாக பண்ணுறோம். இதையும் அதையும் சேர்த்து ஒரு கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம். வேறு பாடசாலை ஓப்பன் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு கிருஷ்ணபிரேமி அண்ணாட்ட வேண்டுகோள் கொடுத்தேன். இப்போ பெருசாக ஆஞ்சநேயர் வராரப்பா, ரெண்டையும் சேர்த்து பண்ணலாம் அப்படின்னு அவர் சொன்னார். அதனுடைய இதோ என்னமோ தெரியல, இப்போ ஒரு வருஷம் கழித்து எங்களுக்கு ஒன்று நாலு வருஷம் கழித்து சாங்ஷன் ஆகிடுத்து. ரெண்டையும் சேர்த்து பண்ணி இருக்கிறதுனால பக்தர்களால் உருவாக்கப்பட்ட கோவில் தான் இது. இது தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு ஸ்தாபனம். இந்த ஸ்தாபனத்தில் இன்னைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு இவர் இருப்பார், இன்னொருத்தர் இருப்பார், எல்லாம் இருந்து அது நடத்தக்கூடியது. அதனால எல்லாரும் மனமும் வந்து இப்போவே தயாராகிக்கோங்க, நாங்கள் வருவோம். ஏன்னா இந்த தை மாதம் முடிஞ்ச உடனே அதனுடைய ஸ்கெட்சு போட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டு கட்டாயம் வந்துடும். ஏன்னா அப்போ வரும்போது அவ்வாவா சக்திக்கு முடிஞ்சது. வசதி உள்ளவர் நல்லா கொடுக்குறார் நிறைய. அதுதான் ஆயிரம் தானே கேட்டாலும் நீங்கள் நினைக்க வேண்டாம். அதில் ஒரு கோடி கூட கொடுக்கக்கூடிய வசதி இருந்தால் கூட கொடுக்கலாம். அது இதுக்கு தான் வந்து சேரப்படுறது. அதனால எல்லாரும் என்ன நடத்தி கொடுக்கணும். நாளைய தினம் மண்டல பூஜை பூர்த்தி மேண்டலின் you Rajesh அவர்களுடைய கச்சேரி நடைபெற இருக்கின்றது. இருபத்தி ஒன்பதாவது அன்று வழக்கம் போல கடைசி ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் வாசவி நண்பர்கள் சேலம் வாசவி நண்பர்கள் குழு சார்பிலே சுவாமிக்கு திருவாபரண பெட்டி எடுத்துன்னு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் முடிஞ்சு நெய் அபிஷேகம் முடிஞ்சு இது படி பூஜையும் நடைபெறும். அதுக்கும் கலந்துக்குங்க. ஒன்றாம் தேதி அன்றைக்கு நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி வருஷா வருஷம் இங்கே படி பூஜை. இப்போ நம்ம நம்ம சம்பிரதாய பிரகாரம் படி பூஜை கலசத்தை மேலே வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கோம். சபரிமலையில் இந்த கலசம் பூரா கீழே இருக்கும். இங்கே வந்து தேங்காயும் ரவிக்க விட்டும் தான் இருக்கும். அதுக்கு ஒரு மாலை அப்படித்தான் நடந்துட்டு இருக்கிறது சபரிமலையில். அந்த மாதிரி சங்கர நம்பூதிரி அவர்கள் வந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து படிபூஜை செய்ய இருக்கிறார்கள். இன்னைக்கு வந்த மாதிரி இன்னும் திரளாக வந்து அங்கே போக முடியும் பார்க்க முடியாதவெல்லாம் அந்த படிபூஜை இங்கே வந்து தரிசனம் பண்ணலாம். அன்னைக்கு ஒன்றாம் தேதி அன்று. மூணாம் தேதி அன்று போன நவம்பரில் ஒரு பக்தர் மும்மூணு ஒன்பது ஒன்று பத்து உருப்படி, அதாவது சுவாமி உற்சவ மூர்த்திகள் பண்ணி கொடுத்துருக்கா. அதுக்கு கல்யாண உற்சவம் மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை ஈரோடு ராஜாமணி பாகவதர் குழுவினர்னால காலையில் எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒன்றரைக்குள்ளே முடிஞ்சிடும். அன்று சாயந்தரம் சுவாமி புறப்பாடு அதோடு சேர்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். நாலு எங்களுடைய ஐம்பத்தஞ்சாவது ஆண்டு விழா. அதில் காலையில் மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சார்ச்சனை, அன்று மாலை விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம். அதன் பிறகு இது ஆஞ்சநேயர் வராங்கிறதுனால கிருஷ்ணபிரமி மகானுடைய இளைய புதல்வர் திரு ரங்கன்ஜி, டாக்டர் ரங்கன்ஜி அவர்கள் வெப்போலியன் ட்ரஸ்ட்னு பெங்களூரில் வச்சு வால்மீகி ஆசிரமம் நடத்திட்டு வரார். அவர் நாலு அஞ்சு இரண்டு நாட்கள் சுந்தரகாண்டம் என்கிற பொருளில் சொற்பொழிவு நடைபெற இருக்கின்றது. சனிக்கிழமை சுந்தரகாண்டம் முடிந்த பிறகு சேலம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பஜனை மண்டலி குழுவினரால் திவ்யநாம பஜனை ராத்திரி ஒரு மணி முடிய நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலை வழக்கம் போல் ஐம்பத்தஞ்சாவது ஆண்டு சத சத பாயசம் ஆயிரம் தேங்காயில் பால் எடுத்து இரநூறு கிலோ வெல்லம் போட்டு அரை கிலோ அரை அரை டின் நெய் விட்டு சுக்கு பொடி வாழைப்பழம் போட்டு தயார் பண்ணுற பிரசாதம். அதுதான் மெயின். ஏன்னா ஆரம்பித்தது அது வந்து இப்போ முன்ன ஒரு நூற்றி எட்டு காயில் ஆரம்பித்தது, இன்றைக்கி ஆயிரம் காயில் ஆரம்பிக்கிறது. தேங்காயெல்லாம் எங்கேயோ மேலே அப்படி பறக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அதில் பங்கு கொள்ளணும்னு விருப்பம் உள்ளவர்கள் இந்த தேங்காயை வாங்கி கொண்டு போடலாம், வெல்லத்தை வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி வாக்குக்குள்ளே வரணும். ஏன்னா நாலாந்தேதி அது நாங்கள் தயார் பண்ணணும். ஏன்னா இஷ்டப்பட்டவா அதில் கொடுக்கலாம், அதை பங்கு கொள்ளுறதுக்கு. ஏன்னா எல்லா வைபவங்களுக்கும் வர வேணும், சிறப்பாக நடக்கும். பதினாலாம் தேதி அன்று மகர ஜோதி என்று ஜோதி முடித்து ஒரு லட்ச தீப மகர ஜோதி தரிசனம் நடைபெற இருக்கின்றது. அதற்கு வருகை தந்து சிறப்பு தருமாறு அன்போடு கேட்டுக் கொண்டிருக்கிறோம். சுவாமியே, நம்ம பக்தர்களால் உருவாக்கப்பட்ட கோயில் இது.
சரணமையப்பா.
தனிப்பட்ட முறையில் முன்ன வந்து நாம் செய்யலாம், அதுக்குண்டான வாய்ப்பை கமிட்டிக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எல்லாருடைய ஒத்துழைப்போடு நம்ம நடந்துட்டு இருக்கு. அதனால எல்லாரும் வந்து இதில் பங்கு கொண்டு இதை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி சரணம்.
சாமி சரணம்.
சுவாமியே சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சாமிமார்கள்லாம் அப்படியே கேட்கணும். சாஸ்தா சேவா சமிதி நாற்பத்தி மூணாவது சபரிமலை யாத்திரை டெய்லி பஜனை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து படி பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த நம்மளுடைய குருசாமி அவர்களுக்கு சாஸ்தா சேவா சமிதி சார்பாக ஒரு பொன்னாடை போத்தி கௌரவம் செய்கிறோம்.
ராம் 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 ராம். நீங்க தான்
சரணமையப்பா.
நம்முடைய புரோகிதர் நம்ம படி பூஜை ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்ததுக்கு அவருக்கு பொன்னாடை போத்தி கௌரவம்.
ஆமா, சிறப்பாக பண்ணு.
சுவாமியே சரணமையப்பா.
சுவாமி
சாமி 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 நம்ம மூணு பேர் இது கட்டளை.
பிரசாதத்தை எடுப்பா. பதினொன்று மூணு பேர் கொடுங்க.
இன்னைக்கு சாஸ்தா சேவா சமிதி இந்த படி பூஜை கட்டளைதாரர் தான் நம்முடைய ஜெய்சாமி, மணிகண்ட சாமி, விட்டலா பாலகிருஷ்ணன் முன்னாடி வர சொல்லி கொடுத்தாரு.
வாங்க. விட்டலா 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 சார்.
விட்டலா பாலகிருஷ்ணன் ரெண்டவாள ஃபேமிலி யாராவது கூட வரலாம்.
சுதன் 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 சுதன்
அதுலேயே ஒன்று சொல்ல மறந்து போச்சு. ஒன்னாம் தேதி என்று உற்சவ மூர்த்திக்கு ஒரு பக்தர் தங்க கவசம் பண்ணி கொடுத்துருக்கார். அன்னைக்கு மேல் சாந்தி இருந்து இந்த தங்க கவசத்தை அபிஷேகம் முடித்து சாத்தப்பட இருக்கிறது. அதுக்கும் எல்லாரும் வருகை தரணும். ஆமாம்,
சாமி, இந்த நிகழ்வு ஆன உடனே எல்லாரும் மேல வந்து அந்த தரிசனம் பண்ணிட்டு தீபாராயனை பார்த்துட்டு ஹரிவராசனம் பார்த்துட்டு கீழே வந்தீங்கன்னா எல்லாரும் அன்னதானம் இருக்கு, எல்லாருமே சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். சாமி சரணம்.
சுவாமி சரணம்.
साङ्ग्रहण्येष्ट्या यजते इमाञ्जनदागुं सङ्गृह्णानीति द्वादशारत्नीरसना भवति। द्वादशमासा संवत्सरः संवत्सरमेव वरुन्धे पौञ्जे भवति। ऊर्ध्वै मुञ्जाः चित्रा नक्षत्रं भवति। चित्रं वा एतत् कर्म यदस्वमेधसमृद्ध्यै शतमानं भवति सदायुः पुरुषः शतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति सर्वमायुरेति श्रीर्वर्क्षस्यमायुक्षमारोग्यमावीताक्षोभामानं महीयते। धान्यं धनं पशुं बहुपुत्रलाभं शतसंवत्सरं दीर्घमायुः।
ஆ நம்ம மேலே பூஜை சாமான்லாம் மேலே கொண்டு வரணும்.
பத்ரினா.
வராங்க வராங்க.
எல்லாம் கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா எல்லாம் அந்த இடத்துலயே இருங்க. யாரும் மேல வராதீங்க, யாரும் மேல வராதீங்க தயவு செஞ்சு.
அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க. எங்க ரூபன் எங்க?
ரூபன்.